முதலமைச்சர் அவர்கள் சிரித்து கொண்டே ஒரு சீட்டை எடுத்து அதில் எழுதுறார், எழுதி காமிக்கிறார் சிரிச்சுக்கிட்டே, தமிழை குறைத்து மதிப்பிடாதீர்கள் அப்படின்னு சொல்லி 1008 ஏக்கர் ஒதுக்கினார். அவ்வாறு ஒதுக்கப்பட்ட அந்த 1008 ஏக்கரில் தமிழ் அப்படின்ட்டு மேலேருந்து இப்போல்லாம் உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து நிறைய டிஜிட்டல் டிவைசஸ்லாம் வந்துருச்சு, ட்ரோன் வந்துருச்சு, மேலேருந்து நீங்கள் பார்த்து எல்லாமே ஃபோட்டோலாம் எடுக்கலாம். அன்றைக்கெல்லாம் எடுக்க முடியாது. ஆனாலும் கூட வானிலிருந்து பார்த்தீர்கள் என்றால் அது தமிழ் என்ற அந்த வடிவிலேயே இருக்கும் அந்த கட்டடங்கள் அப்படி கட்டப்பட்டது. அந்த தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சாதனை அது. அதை பார்த்து தான் அதுக்கப்புறம் கன்னட பல்கலைக்கழகம் வந்தது, தெலுங்கு பல்கலைக்கழகம் வந்தது, இதெல்லாம் அதை பார்த்து வந்தது. ஆனால் முன்னோடியார் தமிழ் பல்கலைக்கழகம். அப்படியாக அமையப்பெற்ற அந்த தமிழ் பல்கலைக்கழகத்தில் தான் 8வது உலகத்தமிழ் மாநாடு நடக்க வேண்டும்.